தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 7, இறை வசனங்கள் 14 முதல் 23 முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளேயிருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும், மனிதருக்கு உள்ளேயிருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தைமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 5ஆம் வாரம் பிப்ரவரி 12ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில் நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் செம்மையான ஒரு விஷயத்தை எடுத்துரைக்கிறார். இந்த விஷயம் கண்டிப்பாக எல்லாருக்குமே புரியும், ஓகேங்களா? எல்லாருக்குமே தெரிந்த விஷயந்தான். என்னது? யாரும் வெளியிலிருந்து உள்ளார போய் உங்களை தீட்டுப்படுத்த போகிறது கிடையாது. அதாவது நம்ம சாப்பிட்ற உணவோ, நம்ம சுவாசிக்கிற காற்றோ, குடிக்கிற தண்ணியோ நம்மளை தீட்டுப்படுத்த போகிறது கிடையாது. எது தீட்டுப்படுத்துதான்? நம்ம உள்ளத்துலேருந்து எழக்கூடிய தீய எண்ணங்கள் தான் ஒரு மனிதனை வந்து தீட்டுப்படுத்துதான். ஓகேங்களா? என்னென்ன எண்ணங்கள் பாருங்கள், என்னென்ன தீய எண்ணங்கள் வந்து ஏசப்பாவே சொல்லியிருக்காரு. ஸோ அத்தனை தீய எண்ணங்கள் நம்ம உள்ளத்துலேருந்து வரும்போது தான் என்ன பண்ணுதான், நம்மளை தீட்டுப்படுத்தவனாக ஆக்குது. அதனால தான் கடவுள் என்ன பண்ண மாட்டார், நம்மளை தீண்ட மாட்டார். ஸோ இனிமேலாவது தீய எண்ணங்களை எழாமல் பார்த்து கொள்வோம். தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.